வணக்கம். காய்ச்சல், இருமல், சளி நேரங்களில் சாப்பிட முடியாமல் இருக்கும். அந்த நேரங்களில் இந்த புளிக்கஞ்சி செய்து குடிச்சிங்கன்னா சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும், சளி இல்லாமலும் போயிடும். 500 கிராம் இறால் எடுத்திருக்கிறேன். இறாலை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த புளிக்கஞ்சிக்கு முருங்கை இலையும் தேவை. 150 கிராம் முருங்கை இலையை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்கிறேன். 1.5 கப் குத்தரிசி எடுத்திருக்கிறேன். இந்த குத்தரிசி நல்லா தவிடுள்ள குத்தரிசி. நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். புளிக்கஞ்சிக்கு குத்தரிசி சேர்த்து புளிக்கஞ்சி செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். குத்தரிசி உங்களுக்கு கிடைக்கலண்டா சிவப்பு பச்சரிசியிலையும் செய்யலாம். கழுவின குத்தரிசியை கஞ்சி செய்கிறதுக்கான பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். 3.5 லிட்டர் தண்ணீர் சேர்த்துருக்கிறேன். குத்தரிசி அவியறத்துக்கு நிறைய நேரம் எடுக்கும். அத்தோடு புளிக்கஞ்சி என்றபடியினால் தண்ணி தன்மையாக இருக்க வேணும். மூடி போட்டு அரிசி நன்றாக அவியும் வரைக்கும் விட வேணும். உள்ளி 10 அல்லது 15 பல், நான் 15 பல் எடுத்திருக்கிறேன். செத்தல் மிளகாய் 10 அல்லது 15, 15 செத்தல் மிளகாயை நான் கழுவி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு மேசைக்கரண்டி மிளகு. உங்களுக்கு உரைப்பு எவ்வளவு தேவையோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் எடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இந்த பொருட்களை நல்லா பட்டை அரைக்க தேவையில்லை, நறுவல் நறுவலாக அரைத்தெடுத்தீங்கன்னா போதும். இவ்வாறு அரைத்தெடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நன்றாக அவிந்து வந்துட்டுது. இப்போ கழுவி வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த புளிக்கஞ்சிக்கு சீரகம், மல்லி சேர்த்து அரைத்து செய்கிறேன்டா நீங்கள் செய்யலாம். நாங்கள் புளிக்கஞ்சிக்கு சேர்த்து செய்கிறது இல்லை. இந்த பொருட்கள் சேர்த்து செய்கிற கஞ்சை நாங்கள் சரக்கு கஞ்சின்னு சொல்லுவோம். ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து 8 நிமிடம் அவிய விட வேணும். இறால் அவியறத்துக்கு நிறைய நேரம் தேவையில்லை. புளிக்கஞ்சிக்கு உரைப்பும் புளிப்பும் நிறைய சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். 75 அல்லது 100 கிராம் புளி எடுக்கலாம். நான் 100 கிராம் எடுத்த நான் ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்தெடுத்துக்கொள்கிறேன். நெத்தலி கருவாடு சேர்த்தும் புளிக்கஞ்சி செய்யலாம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். 2 மேசைக்கரண்டி தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்தெடுத்துக்கொள்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதியான நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக விடலாம். 8 நிமிஷம் அவிய விட்ட நான். இப்போ இறாலெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. 125 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த கஞ்சிக்கு சின்ன வெங்காயம் நல்லா சுவையாக இருக்கும். அரைத்து வைத்திருக்கிற இந்த பொருட்களை சேர்த்துக்கொள்கிறேன். மிக்சி ஜாரில் ஒரு மேசைக்கரண்டி தண்ணீர் சேர்த்து அதையும் கஞ்சோடு சேர்த்துக்கொள்கிறேன். கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலையும் சேர்த்துக்கொள்கிறேன். புளியை சேர்த்துட்டு நன்றாக கலந்து கொள்கிறேன். கலந்த பிறகு தேவையான அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணும் இல்லை, விரும்பினால் நீங்கள் சேர்க்கலாம். கழுவி வச்சிருக்கிற முருங்கை இலையும் சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லா நாட்கள்லையும் முருங்கை இலை கிடைக்காது. முருங்கைக்கீரை கிடைக்காத நாட்களில் கூடுதலாக வெந்தயக்கீரை தான் புளிக்கஞ்சிக்கு பாவிக்கிறோம் நாங்கள். வெந்தய கீரை சேர்த்த புளிக்கஞ்சியும் முருங்கை இலை சேர்த்த புளிக்கஞ்சி போலவே நல்ல சுவையாக இருக்கும். முருங்கை இலையை சேர்த்து நல்லா கலந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து 5 நிமிடம் அவிய விட்டால் போதும். முருங்கையில் அந்த சூட்டிலேயே நன்றாக அவிஞ்சு வந்துடும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்ல சுவையான புளிக்கஞ்சி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட நீங்கள் பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.